வணக்கம்ங்க. நம்ம சொர்க்கவாசல் ரியல் எஸ்டேட்ல இருந்து ஒரு நல்ல ஒரு இடத்த தான் இப்போ நம்ம காட்ட போகிறோம். என்ன இடம் அப்படின்னா எங்கே இருக்குன்னு ஃபர்ஸ்ட் அதை சொல்லிடுறேன். நம்ம ஆழியார் ரோடு இருக்கு இல்லைங்களா, பொள்ளாச்சி டு ஆழியார் ரோட்டில் ஒரு அங்கிருந்து ஒரு 10 கிலோமீட்டர், பொள்ளாச்சியிலிருந்து 10 கிலோமீட்டர், சமுத்தூர் தாண்டி 3 கிலோமீட்டர். அதாவது சமுத்தூர் தாண்டி ஒரு 5K கார்ஸ்ன்னு சொல்லி ஒரு இடம் இருக்கு. அந்த தாண்டி ஃபர்ஸ்ட் லெஃப்ட்லேயே பார்த்தீங்கன்னா 300 மீட்டரில் கரையாஞ்செட்டிப்பாளையங்கிற இடத்துல தான் அந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியை பற்றி ஃபுல் டீட்டெயில் வந்து நான் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது ஒரு இடம் வாங்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட். ஏன் அப்படின்னா இங்கே வந்து ஆழியாறுங்கிறதே வந்து ஒரு நல்ல ஒரு இடம் தான். அந்த இடத்துல இந்த பூமி இருக்குதுங்கிறது ஒரு முதல்ல நீங்கள் நோட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த வீடியோ பற்றி ரெண்டாவது நம்ம பார்த்துடலாம். வீடியோவில் செக் வாங்க. இப்போ அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபுல்லாக எங்கே இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு ஊரை ஒட்டியேங்க. ஊர் ரொம்ப ஊருக்கு வெளியவோ ஊருக்கு ரொம்ப லாங்காவெல்லாம் நான் சொல்லலை, ஊரை ஒட்டியே பாருங்கள். ஊர் எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஊரை பார்த்தீங்களா, ரொம்ப ஊரை ஒட்டியே ஒரு இடம் அமைஞ்சிருக்கு. இந்த பக்கம் பாருங்க, இதோட இடோட டீட்டெயில் நான் என்னன்னு ஃபுல்லாக காட்டுறேன். அப்படியே இப்படி வாங்க. இங்கே கடைசியாக பார்த்தீங்கன்னா கடைசியாக தெரியுதுங்களா, அந்த உழவு ஓட்டி சுத்தம் பண்ணி இருக்குது இல்லைங்களா, அந்த சுத்தம் பண்ணி இருக்கிற வரைக்குமே இந்த இடம் இருக்குது. 3.25 ஏக்கரான இந்த இடம். வாங்க போற இடத்த வந்து சுத்தம் பண்ணி பராமரிக்கணும்னு நினைக்காதீங்க. ஆல்ரெடி சுத்தம் பண்ணி பராமரிச்சு தான் வச்சுக்கிறாங்க. தோப்பையும் பார்த்துட்டீங்கன்னா மரம் நல்ல மர கண்டிஷன்ல தான் இருக்குது. நீங்க அழிக்கணும் அப்படின்னு எல்லாம் எதிர் வேண்டாம், புது மரம் போடணும்னு எதிர்பார்க்கவெல்லாம் வேண்டாங்க. ஆல்ரெடி அவங்க சுத்தம் பண்ணி வளமெல்லாம் போட்டு தான் வச்சிருக்கிறாங்க.
இந்த 3.25 ஏக்கருக்கு வாட்டர் சோர்ஸ் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 1000 அடி போருங்க, ஒரு கிணறு. அந்த 1000 அடி போரில் 10 HP சர்வீஸோட ஃப்ரீ சர்வீஸுங்க, கமர்ஷியல் சர்வீஸ் கிடையாது. அது தண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துட்டுருக்குன்னு பாருங்கள். ஸோ தண்ணி பிரச்சனையும் இங்கே இல்லைங்க.
சரி, அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்க வாங்க, அப்படியே காட்டுறேன். இது வந்து தண்ணி சௌகரியமெல்லாம் தண்ணி அதையெல்லாம் கவலையே பட வேண்டாங்க. வருஷத்துல 3 மாசம் இல்ல 4 மாசம் வந்து ஆழியார் பாசனம் வரும். எப்படின்னா வாய்க்கால், அதாவது வாய்க்கால் ஒட்டியே இந்த காடுங்க. வாங்க வாய்க்காலையும் காட்டுற பாருங்க. இந்த இதுதான் வாய்க்கால். இது ஆழியார் பாசனம் வந்து வருஷத்துக்கு ஒரு 90 நாள் இல்ல 100 நாள் வரைக்கும் தண்ணி வரக்கூடிய வாய்க்காலுங்க. ஸோ தண்ணி பிரச்சனைக்கு நீங்க கவலையே பட வேண்டாம். இது பார்த்துட்டீங்கன்னா 3.25 ஏக்கருங்க. 3.25 ஏக்கரோட விலை நீங்க எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு அப்ராக்சிமேட்டா ஒரு 1 கோடி நினைக்கிறீங்களா? இல்லைங்க. இல்ல 90 லட்சம் நினைக்கிறீங்களா? இல்லவே இல்லைங்க. 80 லட்சம் சுத்தமா இல்லைங்க. வெறும் 70 லட்சம் ரூபாய்க்கு இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. கிழமேக்கில் இருக்கிற இந்த இடத்தோட ஃபுல் விவரங்கள் உங்களுக்கு தெரிய கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.